18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. புதிய எம்பிக்கள் இன்றும் நாளையும் பதவியேற்றுக் கொள்கின்றனர். இவர்களுக்கு தற்காலிக சபாநாயகர் பத்ருவரி மகாதீப் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இவர் பாஜகவை சேர்ந்தவர். 7 முறை எம்பியாக வெற்றி பெற்றவர். இன்னும் நாடாளுமன்றத்துக்குள் நுழையவே இல்லை. அதற்குள் இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு பரபரப்பையும் கூட்டினர். இதில் மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா காந்தி, TR Balu, Kanimozhi உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இவர்கள் அனைவரும் அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்றால், கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்த மகாத்மா காந்தி மற்றும் அம்பேத்கர் சிலைகள் அகற்றப்பட்டன. இவை பழைய கட்டிட புல்வெளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டன. புதிய நாடாளுமன்றத்தை தூய்மைப்படுத்தும் பணியின் போது இதனை செய்துள்ளனர். மேலும் பிர்சா முண்டா மற்றும் மகாராணா பிரதாப் ஆகியோரின் சிலைகள் பழைய நாடாளுமன்ற கட்டடம் மற்றும் நூலகம் ஆகியவற்றுக்கு இடையில் உள்ள பகுதியிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு சிலைகள் இடமாற்றம் செய்யப்பட்டதற்கு காரணம் இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்கள் சட்ட புத்தகத்துடன் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் இம்முறை எதிர்க்கட்சிகளுடைய பலமும் கூடியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தனித்து முடிவெடுக்கும் நிலையில் இருந்து மாறி கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனையின் பேரில் முடிவெடுக்கும் நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுள்ளது. மக்கள் அத்தகைய தீர்ப்பை வழங்கியுள்ளனர். இந்த சூழலில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஒவ்வொரு நாளும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்விகளால் அவையை தெறிக்க விடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு ஒரு உதாரணமாக தலைவர்களுடைய சிலைகள் அகற்றம் ஏன் என்று உள்ளே செல்வதற்கு முன்பே கேள்வி எழுப்பி ஆர்ப்பாட்டம் கண்டிருப்பது அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.